எல்லோருக்கும் வணக்கம் இந்த புதிய சிம்பரியை வெளியிடுவதற்காக அங்கே இசைக்கலைஞர்கள் உலகிலேயே தலை சிறந்த இசைக்குழுவான ராயல் பிலமானிக் ஆர்கஸ்ட்ரா லண்டன் அவர்கள் வாசித்து ரசிகர்கள் எல்லாம் கேட்டு மகிழ்ந்து இந்த இசையை வெளியிட வெளியிடவிருக்கிறோம் எட்டாம் தேதி எாம் தேதி இந்த அப்பல்லோ அரங்கிலே இந்த நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது ரசிகர்கள் வந்திருக்கிற ரசிகர்களுக்கு மிகப்பெரிய இசை விருந்தாக இருக்கும் என்பதில் எனக்கு கொஞ்சம் கூட சந்தேகம் இல்லை எத்தனை அதுல வந்து தமிழ்நாட்டிலிருந்து உலகங்களில்

ஒரு நல்ல நிகழ்ச்சிக்காக போயிட்டு இருக்க நல்ல மனசோட வந்திருக்கீங்க எல்லாரும் வாழ்த்து நல்லபடியா இந்த இசை நிகழ்ச்சி நடத்துறதுக்கு இறைவனை நல்லா வேண்டிங்க இது வந்து இது வந்து என்னுடைய பேசணுமா நீ பேசணுமா இது என்னுடைய பெருமை இல்லை இது நாட்டினுடைய பெருமை இந்தியாவுடைய பெருமை இந்தியா வந்து இன்கிரெடபிள் இந்தியாங்கிற மாதிரி இன்கிரெடபிள் இளையராஜா அவ்வளோதான்

இளைவுடையாரும் எல்லோருக்கும் பரிபூரணமாக இருக்க தெரிவிக்க வேண்டும்